குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
தமிழக அரசு எவ்வளவு விரைவாக செயல்படுகிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாக உரிமம் ரத்து செய்யப்பட்ட 48 மணி நேரத்தில் மீண்டும் உரிமம் வழங்கப்பட்டது பார்களுக்கான உரிமம். அன்புமணி ராமதாஸ் எப்படிப்பா இதெல்லாம் அப்படின்னு கேள்விகள் அடுக்கியிருக்கார்.
எடப்பாடி காவல் நிலையத்தில் பெட்ரோல் குண்டு வீச்சு, காவல் நிலையத்துக்கே பாதுகாப்பு இல்லைங்க என்று பேசியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
கோவை திமுக மேயரை தேர்ந்தெடுக்கும் கூட்டத்துல கலந்துகிட்ட அமைச்சர்களை முன்னிலையில 50 வருஷமா வேலை பார்க்கிறோம், ஒண்ணுமே இல்ல, உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சிட்டோம் அப்படின்னு குமுறி இருக்காரு ஒரு கவுன்சிலர்.
மின் கட்டண உயர்வு மற்றும் பல வரி உயர்வு எல்லாத்தையும் தாண்டி இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க கட்டிட வரைபட அனுமதி கட்டண உயர்வு. எப்படியெல்லாம் உயர்த்தியிருக்காங்கப்பா அப்படின்னு தலைவர்கள் பலரும் கோரிக்கை வச்சு இதை நீக்குங்க, தடுங்க, நிறுத்துங்கன்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க.
அரசு பஸ்ல அது வேலை செய்யல இது வேலை செய்யல அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா ஹெட்லாம்பே எரியாம டூ வீலர் முன்னாடி போக பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போயிருக்காரு. இது ஒண்ணு. இதை தாண்டி கொடுத்த சைக்கிள் எல்லாம் எடைக்குத்தாங்க போடணும், செலவு பண்ண காசு இல்ல, கிட்டத்தட்ட 1000 ரூபாய் செலவாகும் அப்படின்னு குமுறாங்க மாணவர்கள்.
மாநில திட்டக்குழு நிறைய அறிக்கைகள் கொடுத்திருக்காங்க, அதுதான் எங்களுடைய மார்க் ஷீட்டு, அதை வச்சு புதுசு புதுசா திட்டங்கள் போடுங்கய்யா அப்படின்னு பேசியிருக்கிறார் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சைலைன்.
சைட் லைட்ஸ்.
5 நட்சத்திர விடுதிகள், 5 விடுதிகளுக்கு உரிமம், அதாவது மதுபான விற்பனை உரிமத்தை ரத்து செஞ்சாங்க. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட அந்தந்த பார்களுடைய அந்த விடுதிகளுடைய பேரை சொல்லி விஷயங்களை சொல்லியிருந்தார். ஆனா இது உண்மையிலே உள்ளபடியே நல்ல நடவடிக்கை தான். என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த விடுதிகள்ல தங்கக்கூடியவங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, தங்கக்கூடியவங்க மதுபானம் அந்த விடுதியில சாப்பிடலாம், இதற்கான உரிமம் கொடுத்துருக்காங்க, அதை அவங்க செய்யலாம்.
ஆமா, அதுக்கான பார். ஆமா,
ஆனா அந்த உரிமத்தை வச்சுக்கிட்டு வெளியிலேயும் அவங்க மது விற்கிறாங்க அப்படின்னு அவங்க மேல அந்த உரிமத்தை ரத்து பண்ணியிருந்தாங்க.
எஸ்.
என்னப்பா என்னம்மா நடவடிக்கை எடுக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி 48 மணி நேரத்துல மறுபடியும் அவங்களுக்கு உரிமம் புதுப்பிச்சு கொடுத்துட்டாங்களாம்,
அதாவது ரத்து செய்யப்பட்ட உரிமத்தை மீண்டும் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றப்ப அது எவ்வளவு பெரிய விஷயம்.
திருப்பி கொடுத்துருக்காங்க. இது என்னன்னா, அப்ப அவங்க குற்றச்சாட்டு என்ன, அப்ப அவங்க குற்றச்சாட்டின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன?
ம் ம்
ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் நடுவுல, இவ்வளவு பிரச்சனைகள் நடுவுல ஒரு தலையாய பிரச்சனையாய் இந்த 5 நட்சத்திர விடுதிகளுக்கான இந்த உரிமம் கொடுக்கறத மட்டுமே உடனே செஞ்சிருக்கீங்களே, அவமானமா இல்லையா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாம் அன்புமணி ராமதாஸ் முன் வச்சிருக்காரு.
ம் இல்லை, இதை கேட்கும்போது ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. சகாயம் ஐஏஎஸ் அவர்கள், அவர் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தபோது வந்து மதுவிலக்குத்துறையில் ஒரு இதாக இருந்தாராம். அவர் கையெழுத்து போட்டால் லைசன்ஸ் கொடுத்துருவாங்க. ஆனால் அதற்கு வந்து எவ்வளோ வேணாலும் கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாங்களாம். ஆனால் அன்னைக்கு அவருடைய மகளுக்கு வந்து உடல்நிலை சரியில்லையா. ஆனால் அவர் வந்து கையெழுத்து போட்டு பணம்லாம் வாங்கலை, காசு இல்லைன்னு சொல்லி கடன் வாங்கிட்டு தான் போய் தன்னுடைய மகளுக்கு மருத்துவம் பார்த்துருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு அதிகாரி இருந்த தமிழ்நாட்டில் இப்படியும் சில அனுமதிகள் கொடுக்கப்படுது.
இது மது விற்பனை அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கு ஊழல் நடக்குது அப்படிங்கிறத எடுத்துக்காட்டுற விதமா தான் இது இருக்கு.
ம். எஸ்.
எடுக்கப்பட்ட நடவடிக்கை சிலாகித்து பேசுறீங்களே, மறுபடியும் 48 மணி நேரத்துல புது கொடுத்துட்டீங்களே மீண்டும் அனுமதி, இதெல்லாம் நடவடிக்கை சரியா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காரு. தயவு செய்து இதற்கு யாராவது அதிகாரத்தில் இருப்பவர்களோ அது பொறுப்பில் இருப்பவர்களோ பதில் சொல்லுங்க ஐயா. என்ன பதில் சொல்லுங்க.
எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய எடப்பாடியினுடைய காவல் நிலையம், அந்த காவல் நிலையத்தில் ஒருத்தர் பெட்ரோல் குண்டு வீசியிருக்கிறாங்க. வீசுனது கூட வந்து போலீஸ்காரங்க உடனே கண்டுபிடிக்கல. சிசிடிவி கேமராவுடைய காட்சி பதிவுகளை பார்த்து, அதற்கு பிறகு காவல் கண்காணிப்பாளர், அந்த மாவட்டத்துடைய காவல் கண்காணிப்பாளர் வந்து பார்த்து பல சோதனைகளுக்கு பிறகு தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இதில் வந்து பெட்ரோல் குண்டு தான் வீசியிருக்காங்க அப்படின்னு. 2 மர்ம பொருட்கள் வந்து வெடிச்சு விழுந்ததாக சொல்லப்படுது. இதெல்லாம் தாண்டி பெட்ரோல் குண்டு வீசியிருக்காங்களே இவங்கெல்லாம் யார் அப்படின்னு இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க, யாரும் கண்டுபிடிக்கல.
அதாவது இந்த ஹெட்லைன்ஸ், இந்த நியூஸோட ஹெட்லைன்ஸ் எப்படி வந்திருக்குன்னா, எடப்பாடி காவல் நிலையத்தில் பெட்ரோல் குண்டு வீச்சு.
ம். ஆமாம்,
இது எப்படி இருக்கு தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெட்ரோல் குண்டு வீசிட்டாரு அப்படின்ற மாதிரி ட்ரோல் பண்ணிருக்காங்க.
அந்த மாதிரி தான். எஸ்.
ஆனா ஏங்க, ஒரு காவல் நிலையத்துல பெட்ரோல் குண்டு, அதுவும் எடப்பாடி அப்படிங்கிறது அங்க கிடக்கு எதிர்கட்சி தலைவர் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியில வரக்கூடியது அது தொகுதி.
முன்னாள் முதல்வருடைய தொகுதி, அதை மறந்துட்டீங்களே. ஆ.
ரெண்டாவது அது எங்க இன்டீரியர் அங்க கிடக்குன்னு வச்சுக்கோங்க.
எஸ்.
அந்த அளவுக்கு பெரிய குற்ற சம்பவங்கள் நடக்கிற அளவுக்கோ அல்லது அது சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் இருக்கக்கூடிய ஒரு இதுவோ அந்த மாதிரிலாம் இல்லை.
ம்.
ஒரு காவல் நிலையம் இருக்கு, ஒரு லேசா இந்த மாதிரியான ஏதாவது விஷயங்கள் நடக்கும்.
ஆமாம்
அங்க வந்து நடக்குது அப்படின்னா என்னங்க சட்டம் ஒழுங்கு அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி தான் கொலை மிரட்டல் வந்தது, வெடிகுண்டு மிரட்டல் அப்படின்றதெல்லாம் வந்தது, அதுக்கும் வந்தது.
ஆமாம்
என்ன நடக்குதுன்றது தெரியல. சட்டம் ஒழுங்கு பற்றிய கேள்விகள் நிறைய முன்வைக்கப்படுது. ஆனால் அமைதி பூங்காவா இருக்கிற தமிழகத்துல,
ஆமாம்.
சிறப்பான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற தமிழகத்துல இதெல்லாம் சகஜாப்பா அப்படின்னு நம்ம கடந்து போயிடணும். இந்த நெல்லை மேயரு, அப்புறம் கோவை மேயர், இப்போ இந்த ஆமாம் இதெல்லாம் மேயர்கள் பிரச்சனைகள் அதெல்லாம் ஒரு சில ஆயிடுச்சு, எல்லாமே யார் யாருன்றது.
ம். கோவை, காஞ்சிபுரம் மறந்துட்டீங்க. ஆமாம், முடிஞ்சு.
இந்த கோவை மேயராக ரங்கநாயகி இரண்டாவது பெண் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு.
ம். எஸ்.
போட்டியின்றி தேர்வு அதுவும்.
ஆமாம்.
இது என்னன்னா, இந்த நடக்கிறதுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கூட்டம் நடந்திருக்கு.
ம்.
அந்த கூட்டத்துல அமைச்சர் KN Nehru அவர்களும் முத்துசாமி அவர்களும் கலந்து கொண்டிருக்காங்க.
ம்.
அங்க இருக்க கவுன்சிலர்கள் கலந்துகிட்டாங்க.
மாமன்ற உறுப்பினர்கள். ஆமாம். எஸ்.
அப்படி கலந்துகிட்ட போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் திமுகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா மு.க.
ம்.
ஸ்டாலின் அவர்களும் அனுப்பிய கடிதத்தை வாசிக்கிறார் KN Nehru அவர்கள். அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் KN Nehru அவர்கள் வாசிக்கிறாரு.
ம்.
அந்த கடிதமெல்லாம் வந்து எல்லாரும் கை தட்டுறாங்க.
என்ன இளைஞரணி சாப்பாடு போட்ட மாதிரி இப்படி பேசுறீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
கை தட்டுறாங்க. இதெல்லாம் நடந்த நிகழ்வு.
ஆ.
அப்போ ஒருத்தர் எந்திரிச்சாரு பாருங்க, அவர் பேர் சாந்தி முருகன்.
ஆ. சரி
அவர் வந்து 50 வருஷம், எவ்வளவு 50 வருஷமா அவர் திமுக தொண்டரா இருக்காரு.
சரி.
பல லட்சங்களையும் சில பல கோடிகளையும் இழந்திருக்கதாக அவரே அந்த கூட்டத்துல சொல்றாரு.
கோடிகள். ஆ.
இத்தனை வளர்ந்து உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சு போயிட்டோம், எங்களுக்கெல்லாம் வயசே இல்லை, நாங்களாம் என்ன, அதாவது மேயர் பதவிக்கான ஒரு ஆசையில் அவர் இருந்தாரா அப்படின்ற மாதிரியான கேள்வி முன்வைக்கப்படுது.
ம். ம். ம்.
அப்படி இருக்கிற பட்சத்தில் அவர் இல்லாமல் ரங்கநாயகி தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்றதுனால ஆற்றாமையில் அவர் கருத்துக்கள் தெரிவிக்கிறார்.
ம்.
அமைச்சர் முன்னிலையே அந்த கூட்டத்திலேயே அவர் அப்படியே உணர்ச்சிகளை பொங்குறார். இத்தனை வருஷமா வேலை செய்யறோம், 50 வருஷமா வேலை செய்யும், உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சு போயிட்டோம், எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, என்னதான் பண்றது, நாங்க எப்பத்தான் முன்னுக்கு வருது, வாழ்க்கையில கரை சேர்றது அப்படின்ற மாதிரிலாம் கருத்துக்களை அவர் உறுத்திட்டு கோபமா எந்திரிச்சு அந்த கூட்டத்திலிருந்து போயிட்டாரு அப்படின்ற தகவல் கிடைச்சிருக்கு.
அதற்கு ம். போயிட்டதோட நிறுத்தியிருந்தா பரவாயில்ல. ஒருத்தர் பின்னாடி வந்து தோள்ல தட்டுறாரு. கவலைப்படாதம்மா, காப்பாத்திக்கிறோம், நம்ம கட்சி இருக்கு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு ஆறுதல் சொல்றதுக்காக தட்டின மாதிரி தெரியல. அது வேற மாதிரி தான். அதாவது என்ன ஒரு மிரட்டுற மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்றாங்க. மற்றொரு பக்கமா அவங்க வெளியே போறாங்க. ப்ரெஸ்ல பேசுறீங்களான்னு கேட்கும்போது நான் பேசுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு ஒரு பக்கம் பிடிச்சி இழுத்து அவங்க வாயை 4 மாமன்ற உறுப்பினர்கள், பெண் மாமன்ற உறுப்பினர்களே வாயை மூடி வாயை பொத்தி பேச விடாம தடுக்கிறாங்க. அப்ப என்னதான் உள்ள நடந்துச்சு அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக வருது. அதை சொல்றதுக்கு சொல்ல விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவ்வளவு பயமுறுத்தல்கள், அவ்வளவு அடக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
எப்படியா இருந்தாலும் தண்ணிக்குள்ள காற்று நிற்காது அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரியான பூசல்கள்லாம் வந்திருக்கு.
எஸ்.
இருந்தாலும் ஒரு பதவி அப்படின்னு வரும்போது நிறைய பேர் அதுக்கு கேட்கறதும் அதை சமரசம் செய்துதான் அந்த பதவியை வேறு ஏதாவது நிர்ணயிக்கிறதும் அப்படின்ற மாதிரியான இருக்கு.
ம்.
இருந்தாலும் இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ரங்கநாயகி அப்படின்றவர் முன்னாள் அமைச்சர், கரூர் மண்ணின் மைந்தர், பல ஆண்டுகளாக புழல் சிறையை கட்டி காத்து கொண்டிருக்கிற, இல்ல ஒரு வருஷத்துக்கு மேலதான் ஆகுது, நான் அதெல்லாம் சொல்லக்கூடாது, அப்படிப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய பூரண ஆசி பெற்ற அவருடைய செலெக்ஷனின் பேரில் தான் இவர் தேர்வாகி இருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு.
ம். ஆ. ஆமா.
எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத கூகுள் ஐயா கிட்ட நீங்களே கேட்டுக்கோங்க.
புழலில் இருந்தாலும் கோவை ஆள்கிறார் செந்தில் பாலாஜி. ஒவ்வொரு முறையும் வந்துட்டு வரி உயர்வு, விலை உயர்வு, அந்த பிறகு இன்னும் சில கட்டண உயர்வுகள்.
தப்பா பேசுறான் தம்பி, தம்பி இன்னும் சிங்கே ஆகல.
ஆமா ஆமா. பத்திர வித்து விலை மாற்று, பத்திரப்பதிவு கட்டண விலை மாற்றி திருத்தி அமைக்கிறது, இப்படி பல விஷயங்களை பண்ணாங்க.
விலை மாற்றி அமைக்கப்பட்டது, திருத்தி அமைக்கப்பட்டது. ஐயோ ஆமா, திருத்தி
அந்த விதத்துல வந்து இன்னொரு மாற்றமும் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா கட்டிட வரைபட அனுமதி கட்டண உயர்வு அப்படின்னு ஒரு உயர்வு. ஆக்சுவலாக அது வந்து 1970களில் கொண்டு வரப்பட்ட
கட்டிட வரைபட கட்டண திருத்த.
கட்டண உயர்வு. ஆமா, திருத்தம் அப்படியே வச்சுக்கோங்களேன். அதாவது 1970களில் கொண்டு வரப்பட்ட தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தினுடைய ஒரு சட்டம், அதனுடைய ஒரு செக்ஷன்ல வந்துட்டு இந்த மாதிரி பர்மிஷன் வாங்கணும், பிளானிங் பர்மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அந்த பிளானிங் பர்மிஷனுக்கான கட்டணத்தை வந்து உயர்த்தியிருக்காங்க. அது எவ்வளோ நினைக்கிறீங்க? ஒரு 9000 ஸ்கொயர் ஃபீட் கொண்ட இடத்துக்கு வந்துட்டு பிளானிங் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஏற்கனவே இருந்தது 4.5 லட்சம், இப்போ அதை வந்து 9.5 லட்சத்துக்கு மேலே மாற்றிட்டாங்க அப்படின்னு ஒரு இனிமையான செய்தி வந்து நம்ம கட்டிட கலைஞர்களுக்கு, பில்டிங் கான்ட்ராக்டர்ஸுக்கெல்லாம் வந்து போயிருக்கு.
சரி, நாங்களே அதை பத்தி ஒன்றும் கவலையே படல. ஏன்னா நம்மளால 600 சென்ட் இடம், 600 ஸ்கொயர் ஃபீட் இடம் கூட நம்மளால வாங்க முடியாது.
ஆமா.
ஸோ நீங்க அது என்ன வேணா பண்ணிக்கலாம். இருந்தாலும் இது எவ்வளவு 50 100%.
100%க்கு மேலே வந்து உயர்த்தியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இனிமையான செய்தி.
இப்ப இதுக்கு கீழே இருந்தா
அதுக்கு மேலே இருந்தாலும் அதே தான்.
நான் சொன்னது வந்து ஒரு ஹை அமௌண்ட்டு. அந்த ஹை அமௌண்ட்டுக்கு கீழ இருந்தாலும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் 400, 300.
என்ன பண்றதுங்க, நலத்திட்டங்கள் அவ்வளவு போட்டுட்டோம், அப்புறம் சைக்கிள் எல்லாம் கொடுக்குறோம் நாங்க, இதெல்லாம் பணம் வேணும்ப்பா எங்களுக்கு போக மிச்சம் இருக்கிறதா நாங்க ஏதாவது திட்டங்கள் செஞ்சாகணும்ல.
ஆமா. அது மட்டும் இல்லாம முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் தமிழ்நாடு அரசு தாங்கவும் எதிர்கொள்ளவும் தயாராக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உடனே அறப்போர் இயக்கம் போட்டு நோட் பண்ணிக்கங்கப்பா, நோட் பண்ணிக்கங்க, நோட்டீஸ் பாயிண்ட் your honour அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்பேற்பட்ட மழை வந்தாலும் அப்படின்னா டி நகர்ல அரை மணி நேரம் மழை பெஞ்சாலே தண்ணி தேங்கிடுது. அது உங்களுக்கே தெரியும்.
இல்ல அந்த வீடியோ கட் பண்ணி வச்சிருப்பாங்க, இரு ராசா இரு இரு இருன்னு சொல்லி வச்சிருப்பாங்க.
எஸ். ஆமா.
மழை பெஞ்ச உடனே அதை எடுத்து ட்ரோல் பண்ணி விடுவாங்க. மீம்ஸ் கிரியேட்டர்ஸ்லாம் ஒரே குதூகலமா இருப்பாங்க.
எப்பேற்பட்ட மழை சொன்னீங்க, இந்த மழைக்கே இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலும் கேட்பாங்க.
கடலூர்ல ஒரு அரசு பேருந்து, உலகம் தமிழகம் முழுக்க இருக்கு, இருந்தாலும் கடலூர் அரசு பேருந்துக்கு ஒரு சிறப்பு மதிப்பு கிடைச்சிருக்கு.
ம். கடல்ல போகுமா?
ஆமா, அது என்ன ஒயிட் போர்டு பிங்க் பெயிண்ட் முன்னாடி பின்னாடி அடிச்சிருப்பாங்க.
ம். லிப்ஸ்டிக்கு. Okay.
Lipstick, correct, pink lipstick முன்னாடி பின்னாடி இருக்கு.
ஆ. S.
உங்களுக்கே தெரியும்ல.
ம்.
இது என்னன்னா, ஒரு போயிட்டு இருக்கு, கடலூர்ல போயிட்டு இருக்கும்போது ஹெட் லேம்ப் ஆஃப் ஆகி போச்சு.
ம்.
டிரைவர் என்ன பண்ண முடியும்? அட்லீஸ்ட் ஏதாவது பிரேக் வேலை செய்யணும் கூட கயிறு போட்டு கட்டி, இல்லை வேற ஏதாவது பண்ணா கூட ஏதாவது ஒன்று பண்ணி, இல்லை மழை பெஞ்சா கூட நம்ம அப்படியே வேற மாதிரி.
ம்.
ஆனால் ஹெட் லேம்ப் வேலை செய்யலப்பா, இருட்டா இருக்குது, இருட்டா இருக்கு.
பல்பு ஃபியூஸ் ஆயிருக்குமோ?
அவரும் இறங்கி கீழே வந்து சரி பண்ணி பார்க்குறாரு, ஒன்றும் முடியல.
சரி.
டங்ஸ்டனை வந்து அவர்னால ஃபெவிக்விக் போட்டு ஒட்ட முடியல.
ஓகே.
அதனால அவர் சரியில்லை என்னடா பண்றேன்னு சொன்னோன்னே கன நேரத்தில் அவருக்கு ஒரு யோசனை வந்திருக்குது.
என்னது?
ஏங்க எல்லாருக்குமே அரசு பஸ்ஸு சரியில்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், பணிமனைக்கு ஃபோன் பண்ணுவோம், ஐயா லைட் வேலை செய்யல என்ன பண்ணலாம் அப்படின்னு.
ம். ம்.
உடனே அசோக் லேலண்ட்ல புது வண்டி அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுவாங்க. இவர் வந்து சொல்லாம மறந்துட்டாரு, கடைசியில தகவலே கொடுக்கலையாம்.
அசோக் லேலண்ட். ஓகே.
உடனே அந்த வழியா ஒரு டூ வீலர் வந்திருக்காரு. தம்பி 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 நில்லு நில்லு நில்லு, நீ அப்படியே முன்னாடியே போய் நிந்தீனா நான் பின்னாடி ஸ்வாஹான்னுட்டு நான் பின்னாடியே வந்துடுறேன்.
ம். ம். அதாவது நீ வெளிச்சம் கொடுக்குற, நான் அந்த பாதையில வர்றேன். அதானே?
கரெக்ட் கரெக்ட், நீ முன்னாடி போனீனா உன்னோட வெளிச்சத்துல இந்த உலகமே எப்படி வெளிச்சம் பெறுதோ அது போல இந்த பஸ் அந்த வெளிச்சத்துல வந்துன்னு சொல்லிட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டே வந்துட்டா.
ஓகே. ஆ. அது இது எப்படி இந்த அரிக்கன் விளக்கு வெளிச்சத்துல வந்துட்டு பூச்சிகள்லாம் சுத்திட்டு இருக்குமே, அந்த மாதிரி நீ வெளிச்சம் கூட நான் சுத்துறேன் அப்படின்ற மாதிரி.
பஸ்ல இருக்கிற பயணிகள்லாம் ரொம்ப ஒரு மாதிரி பீதி ஆயிட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா லைட் இல்ல, இவரு பஸ்ஸை ஓட்டிட்டு போறாரு, முன்னாடி டூ வீலர் போது அந்த வெளிச்சத்துல ஓட்டிட்டு போறாரு, பஸ்ஸுக்குள்ள கும் இருட்டா இருக்குது.
ம். ம்.
அதனால பயணிகள்லாம் ஒரு பீதியா இருந்திருக்காங்க. எப்படியோ வந்து சேர்ந்துட்டாரு. இது பிரச்சனை பணிமனை வரைக்கும் போயிடுச்சு, பெரிய ஆபீசர் வரைக்கும் போனோன்னே அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க டிரைவரை.
ஓ! இல்ல என்னன்னா, அவர் வந்து ஒரு டூ வீலரை வந்து அப்படி முன்னாடி போக சொல்லியிருக்காரு இல்லையா? முன்னாடி போறது டூ வீலர்னு நினைச்சு ஒருவேளை யாராவது பஸ்ஸை மோதிட்டாங்கன்னா
ஐயா ஒரு டூ வீலர் தான் வருது, இடையில பூந்துட்டு கவுண்டமணி காமெடியில வரும், ரெண்டு வண்டி வருதுன்னு நினைச்சீங்கன்னா நடியில பூந்து போயிடலாம்னு நினைச்சீங்கன்னா
அந்த மாதிரி கவுண்டமணி மாதிரி நான் நடுவில் மாட்டிக்கிட்டாங்கன்னா அப்படி அந்த மாதிரி
அப்படின்ற மாதிரி எவனா வந்திருந்தானா பிம்பிளிக்கு பிலாப்பி ஆயிருக்கும்.
அவங்களும் உயிர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும்.
ஏதோ அப்படியே ஆரன் அடிச்சுட்டே போயிருப்பாரு, ஆரன் ஏதாவது அடிச்சிருக்கோம் என்னன்னு தெரியல.
ஆ.
இப்ப என்னன்னா இவர் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காரு.
ம்.
உண்மையிலேயே இவர் எதுக்காக இப்படி பண்ணாருன்றது தெரியல. ஆனா நடவடிக்கை டிரைவர் மேல எடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
பஸ்ஸுகளினுடைய தரம் அப்படின்றது ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு.
ம்.
இதனுடைய பின்னணிப்பா இன்னொரு செய்தி, அரசு சார்பில் மாணவர்களுக்கு இலவச மிதி வண்டி வழங்குறாங்க.
ம். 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 ம்.
இது வந்து ஆமா, இது என்னன்னா முந்தைய ஆட்சியிலும் வழங்கப்பட்டது.
நீண்ட கால திட்டமாக இருக்கிறது. சரி.
இவருடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் நிதி அமைச்சர் ப.
ம்.
சிதம்பரம் அவர்கள் கூட இதனுடைய பெருமைகளை சொல்லியிருந்தார்.
ஆமா ஆமா.
ஒரு அறிக்கை,
இடைநிற்றலை குறைப்பதற்கான ஒரு மிக முக்கியமான திட்டம். ம்.
அவர் குவாலிட்டியை பத்தி சொல்லியிருந்தாருங்க.
ஓ, அந்த குவாலிட்டியா?
சரியான குவாலிட்டியில இல்ல, எடைக்கு போடுற மாதிரி இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார்.
ஓ
நான் ஒரு நாசுக்கா சொன்னா தம்பி அதுக்கு என்ன ஒரு கட்டி எஞ்சாகிறாரு சிதம்பரம்.
சரி, ரைட்டு, விஷயத்துக்கு வாங்க, விஷயத்துக்கு வாங்க.
அதே மாதிரிதான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 500ல இருந்து 800ல இருந்து அதுக்கு மேல போச்சுன்னா 1000 ரூபா வரைக்கும் செலவு பண்ண வேண்டியதா இருக்குது ஒரு சைக்கிளுக்கு.
ம். அது உண்மைதானே?
ஆமா,
நானே வாங்கியிருக்கேன்ல.
செலவு பண்ணாதான் சைக்கிளை ஓட்ட முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமா.
எல்லாம் துருப்பிடிச்சு போய் ஒன்றும் குவாலிட்டியே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நிறைய பேர் என்னன்னா, எப்பா கிடைக்கிற காசுக்கு நீ இதை எடுத்துக்கோ, எனக்கு காசை கொடு அப்படின்ற மாதிரி சைக்கிளை வியாபாரம் வித்துட்டு வர்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா. உண்மையாகவே உண்மையாகவே அரசு பள்ளிகளில் வழங்கக்கூடிய நிறைய மிதிவண்டிகள் வந்து நிறைய பேரை விற்கப்படுது. சிலர் அதை ஓட்டுறாங்க. எப்படின்னா, நீங்க சொல்ற மாதிரி 1000 ரூபாய் சைக்கிள் கடையில் கொடுத்து நிறைய வேலைகள் செய்து அதற்கு பிறகு அப்படித்தான் ஓட்டுறாங்க. நானும் அப்படித்தான் ஓட்டினேன். அதை நான் உண்மையாக சொல்லித்தானே ஆகணும்.
ஒரு நல்ல திட்டம், அரசு சார்பில் வழங்குற திட்டம், பொருட்கள் இந்த அளவுக்கு கேவலமா உபயோகப்படுத்த முடியாம இருக்கு.
ம்.
நிறைய கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. கூட்டணி கட்சியினுடைய முன்னாள் நிதியமைச்சரே சொல்லிட்டாரு. ஆனால் இதற்கு என்ன முட்டு கொடுப்பார்கள் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள்.
போங்க தம்பி, ரேஷன் கடையில் கொடுக்குற பருப்புலேயே நாங்கள் ஊழல் பண்ணியிருக்கோம், இந்த சைக்கிளை பண்ண மாட்டோம்.
ஆமாப்பா, 2 கோடி ரூபாயா எத்தனை கோடி ரூபா?
ஆமா, நாங்கள் அதெல்லாம் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் போட்டு பெரிய விஷயமா பேசாதீங்க, விடுங்க விடுங்க. மாநில திட்டக்குழு, மத்தியில் வந்து ஒரு திட்டக்குழு இருக்கு, இருந்துச்சு. இப்போ அதை வந்து கலைச்சிட்டா பிறகு நிதி ஆயோக் உருவாக்குனாங்க.
அது குழு குழுவா போடுறீங்க, இது குழு அரசுன்னு சொன்னாங்க இல்லையா?
எஸ்.
அப்போதே அமைக்கப்பட்ட ஒரு குழு தான் திட்டக்குழு.
அதான் இந்தியாவிலேயே முதல் முறையாக மாநிலங்களுக்கென்ற ஒரு அமைக்கப்பட்ட குழு, அது வந்து ஐயா கருணாநிதி அவர்களால் மட்டும் தான் முடியும் அப்படின்னு ஐயா சுபவீ அவர்கள் கூட பேசுவார். அப்படிப்பட்ட குழு வந்து இன்றைக்கு வந்து ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் ஒரு கூட்டம் போட்டு பேசுகிறாங்க. அதில் வந்து ஏற்கனவே குழு வந்து ஒரு 16 அறிக்கைகள் கொடுத்துச்சு. இந்த அறிக்கைகள் தான் எங்களுடைய மார்க் ஷீட், அதாவது மதிப்பெண் பட்டியல், அதை தான் நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். அது அடிப்படையில் இன்னும் புதுசு புதுசாக நிறைய திட்டம் போடணும்னு நாங்கள் யோசிச்சிருக்கோம். நிதி ஆயோக் வேற ஏற்கனவே எங்களை பாராட்டி ஒரு அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்கு, அதை பார்த்தவுன்னு அப்படியே எங்களுக்கெல்லாம் பூரிச்சு போச்சு அப்படின்னு வந்து ஐயா சொல்லியிருக்கிறாரு. இப்போ என்னன்னா, நிதி ஆயோக் கொடுத்த அறிக்கையில் மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னா, பட்டியல் சமூக மக்கள் மீதான வன்முறை. அதுல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மதிப்பெண் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த முறையை விட 2 மடங்கு அதிகமாக இருக்கு. அதை மட்டும் நீங்க ஏன் சொல்லல, அதை மட்டும் ஏன் நீங்க விளம்பரத்துல சேர்க்கல அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க ஐயா.
அதிகமா இருக்கு, நல்லதானப்பா. என்னப்பா முன்னாடி இருந்த விட அதிக மார்க் வாங்கியிருக்கேன்ப்பா.
ஆமா, சாதிய வன்முறைகள் அதிகமாக இருக்கு. தெளிவா சொல்லணும்னா
அதை சொல்லணும் தம்பி, நீ அதிகமா அடிக்கிற, அதிகமா வன்முறை நடக்குதுன்றது அதிகமா கொடுத்துருக்க.
அதிகமா அவங்க போலீஸ் ஒர்க் பண்றது.
எப்படி இருந்தாலும் பாஸ் பெருசா ஃபெயில் பெருசா? பாஸ் தானே பெருசு, அதிகமா தானே வாங்கியிருக்கான்.
ஆமா, சாதி வெறி அதிகமாக தானே இருக்கு, சாதி வெறி அதிகமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒத்துக்குவாங்க போல. அந்த லெவலுக்கு இருக்கிறாங்க ஐயா. அதை மட்டும் ஒரு சாதனை பட்டியலில் விட்டு போச்சு, அதை சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மாநில அந்த நிறைய பசி கொடுமை, அதற்கு பிறகு கல்வி எல்லாத்துலேயுமே நாங்கள் வந்து சிறந்து விளங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் நல்ல விஷயம், வரவேற்க வேண்டியது. மற்றபடி மாநில திட்டக்குழு அது நிறைய புது திட்டங்களை போடும் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கிறாரு.
இந்த காவிரியில தண்ணி கிட்டத்தட்ட வினாடிக்கு 2 லட்சத்துக்கு மேல தண்ணி வந்தது.
எஸ்.
ஆனா இதெல்லாம் அப்படியே போய் கொள்ளிடத்து வழியா கடலை தான் கலந்துருக்கு, கடைமடை பகுதிக்கு இன்னும் தண்ணி வரலன்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பிளானிங் இல்லை, ஏற்கனவே 80 அடி இருக்கும்போதே நாங்க திறந்து வைக்க சொன்னோன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இது எதுக்காக சம்பந்தம் இல்லாம என்னடா இவன் காவிரி நீரை பத்தி பேசுறான் அப்படின்னா, ஒரு டிசைன் அரசு அப்படின்னா எந்தெந்த துறைகள்ல என்ன மக்களுக்கு அடுத்து என்ன நடக்கும்ன்ற ஒரு டிசைனு, ஒரு முடிவெடுக்கக்கூடிய திறன் இருந்தா மட்டும்தான் எல்லா விஷயங்களையும் சரியா செய்ய முடியும். முடிஞ்ச வரைக்கும் சரியை நோக்கியாவது போக முடியும். இங்கதான் ஒண்ணும் இல்லையே அப்படின்னு மாதிரி மக்கள் பேசிக்கிறாங்க. இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களோட மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட்லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.